ஒரு கொலை நடந்தால் அந்த கொலை அந்த கொலையை இன்வெஸ்டிகேட் பண்ண வருது போலீஸ்காரன், காவல்துறை. ஆனா இங்க கொலையை காவல்துறை பண்ணுது. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்றீங்க. ஒரு முதலமைச்சருக்கு இப்படிதான் மரியாதை கொடுப்பீங்களா? தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இல்லையா அவரு? உங்க அப்பா வயசு தானே. சொன்னா மட்டும் ஏத்து போன்றீங்க. ஆனா அவர் என்ன பாக்குறாரு, இப்ப நீங்க போயிருந்தீங்கன்னா அந்த இடத்துல கேள்வி அப்படி கேட்டிருக்க மாட்டீங்க. நீங்க யார் மேடம் டிசைட் பண்ண? அவர் மக்களோட கனெக்ட் ஆகாமையா இருபது சதவீதம் வாக்குகள் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஒரு கம்பெனியில இருக்கலாம்.
இது எப்படி இருக்குன்னா, அரசர் எப்ப வந்து மக்களை சந்திக்க வருவாருன்ற மாதிரி இருக்கு சார். இது மன்னர் ஆட்சியில இருந்த மாதிரி.
உங்களுக்கு உங்களுக்கு அரசியல் புரியலன்னா அது ஒண்ணும் பண்ண முடியாது. தேவைப்படுற இடத்துல வந்து நிப்பாரு. சிங்கம் வந்து ஒரு தடவை தான் காட்டை விட்டு வெளில வரும். நீங்க ஹிப்போக்ரேட்டா கேள்வி கேட்டீங்கன்னா நான் சர்க்காஸ்டிக்கா தான் பதில் சொல்லுவேன் நானும். ஒருவேளை விசிகா திமுக விட்டு வெளியில வந்தால், காங்கிரஸ் வெளியில வந்தால், கம்யூனிஸ்ட் வெளியில வந்தால், இந்த மாதிரி எந்தெந்த கட்சிகள், இந்த இரண்டு கட்சிகள் பிரதானமாக இல்லாமல் இவர்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்தால் அவர்களுடன் கூட்டணி வைத்து அவர்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்றாரு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில தவெகவின் ஆதரவாளர் திரு Kamesh சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், தமிழ்நாட்டையே வந்து உலுக்கிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித்குமாரோட படுகொலை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து இரண்டு மூன்று நாட்கள் கழித்து தான் விஜய் அவர்கள் வந்து போயிட்டு யார்கிட்டயுமே சொல்லாம போயிட்டு மீட் பண்ணாரு. அதை பத்தி சொல்லுங்க சார் ஃபர்ஸ்ட்.
இந்த மார்ச் வரைக்கும் போகணுன்றீங்களா?
இல்ல சார்,
இல்லை, ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் தான் போறாங்கன்னு ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்காக இழுத்து பேசுறீங்க.
எல்லா கட்சியினரும் சேர்ந்தவங்களுமே ஏதோ ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க, பேசுனாங்க.
போனார்ல, வீடியோ காலில் பேசுறல, வீட்டுக்கு போன தலைவன் தானே. இன்னொரு தலைவன் மாதிரி வீடியோ காலில் பேசலையே. அவர் துறையில அவரோட கீழே வர இதுல வந்து நடந்திருக்கிற தவறுக்கு என்ன பண்ணிருக்கணும் நியாயமா? அவர் வீட்டுக்கு போயிருந்துருக்கணும். அங்கே போய் அவரை பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன அதே இடத்துல ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கணும். என்ன ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கணும்? இந்த தவறு என் கீழ் வரும் துறையில் நடந்திருப்பதால் நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்ன இதுபோல் இனி தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்க இப்படி ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி இருக்கிறேன். இனி இந்த செயல் திட்டத்தை அமல்படுத்தும் போது இதுபோல் காவல் நிலையத்தில், அதாவது லாக்அப் டெத்ஸ், மரணங்கள் எதுவும் நடக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அது சூப்பர். ஒன்றுமே சொல்லாமல் உட்காந்துக்கிட்டு தனியாக ஃபோன் அடித்து யாருக்கோ ஒருத்தர் சொல்கிறீங்க அப்படின்னா என்ன தன்னை பார்க்குது? நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கோடி மக்கள் கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். செய்கிறது எல்லாமே அவ்வளோ தவறாக இருக்குது. புடுங்குற புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணின்ற மாதிரி தான் இங்கே நீங்கள் பண்ணுறது எல்லாமே தேவையில்லாததாக இருக்குது. அவ என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். இதற்கு காரணமானவங்க யார்? உங்கள் அரசு, உங்கள் துறை கீழே வர உள்துறை அமைச்சமும் உங்ககிட்ட தான் இருக்குது, காவல்துறை உங்ககிட்ட தான் இருக்குது, உங்கள் கீழே வர இடத்துல தான் நடந்திருக்கு. அப்போ நீங்கள் டைரெக்டாக வேற ஒரு அமைச்சர் செஞ்சிருக்காரு அப்படின்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. உங்கள் கீழே வருதுன்னா அப்போ நீங்களே தவறு செஞ்சிருக்கீங்கன்னா, இதுவே வேற ஒரு அமைச்சர் கீழே நடந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ஒரு சுகாதாரத்துறை, என்ன ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன், ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் வேணாம், அது தேவையில்லாம பிரச்சனை வரும். ஆனால் ஒரு சுகாதாரத்துறை இல்லை அப்படின்னா ஒரு தமிழ் வளர்ச்சித்துறை, ஏதோ ஒன்று இந்த மாதிரி வச்சிங்களேன், விவசாயத்துறை, இந்த இதில் நடந்துச்சுன்னா அந்த குறிப்பிட்ட அமைச்சரை தானே வந்து எல்லாருமே கேள்வி கேட்பாங்க, எல்லாருமே பதில் அவர் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதற்கு தான் முதலமைச்சர் வந்து நடந்துச்சு. ஒன்று என்ன பண்ணுவாங்க, மாற்றுவாங்கல்ல, அந்த அமைச்சரை தூக்குவாங்கல்ல, தார்மீக முறைப்படி எடுத்துக்கிறேன்ட்டு. அப்போது உங்கள் துறை கீழே வரதுல தவறு நடந்துச்சுன்னா, இதுவே இதே முதலமைச்சர், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் நாலு வருஷம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இதே சாத்தான்குளத்தில் நடந்ததுக்கு அவர் துறை கீழ் வர இப்படியே தான் பேசியிருக்காரு. அந்த வீடியோ இன்னும் இருக்கு. அவர் துறை கீழ் வரும், முதலமைச்சர் துறை கீழ் வர்றதுனால் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணிக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது, செயல்திறனற்ற ஒரு முதலமைச்சராக இருக்கிறார் என்ற காரணத்தினால் அவர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப இவர் பதவி விலக ரெடியா இருக்காரா?
ஆனா அதுக்குண்டான எல்லா நடவடிக்கையும் துரிதமா எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்களே.
என்னது என்ன நடவடிக்கை?
அடுத்தது வந்து விசாரணைக்காக எல்லாமே கொடுத்தாச்சு, சிபிசிஐடி கூட நீங்க மாத்திக்கோங்க அப்படின்றதா இருக்கட்டும் எல்லாமே.
எல்லாம் அவங்களும் சாத்தான்குளம் தான். அப்போ அப்போ இப்படி நீங்க சொல்ல வர்றது என்ன? நீங்க என்ன சொல்ல வரீங்க? சாத் இது வந்து முதல் தடவையா நடக்குது. நான் கேட்குற கேள்வி புரியுதா மேடம்? திருவனபுவத்தில் திருவனபவனில் சாரி திருபுவனம்ல அஜித்குமாருக்கு நடந்தது முதல் வெட் கொலை, இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு மரணங்கள் இந்த மாதிரி, இருபத்தி நாலு மரணங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு இது வரைக்கும் லாக்அப் டெத். அப்போ இதுக்கு என்ன பண்ணீங்க நீங்கள்? என்ன துரிதமாக அவங்கள என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவங்கெல்லாம் யார்? வெறும் இருபத்தி நாலு இப்போ இந்த செத்ததுனால நமக்கு தெரிஞ்சிருக்கு, இல்லைன்னா இது தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த இருபத்தி நாலு பேர் யார், எதனால் செத்தாங்க, ஏன் செத்தாங்க, என்ன காரணம்? இதுக்கு வெள்ளரிக்கை கொடுப்பீங்களா? வெள்ளரிக்கை கொடுக்கணும். கொடுக்க ரெடியாக இருக்கீங்களா? சரி, அதை விடுங்க. ஒரு மாதம் தொடர்ந்து அந்த சாத்தாங்குளத்துக்கு அப்பா, பையன், அண்ணி, அம்மா, தங்க, ஒட்டு மொத்த திமுகவே, அந்த திமுகவில் இருக்கிற கடக்கோடி நிர்வாகியோட இரண்டு வயசு குழந்தைய கூட மை இதை பிடிச்சி நிற்க வச்சிங்க, ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஜெரால்டன் ஃபெலிக்ஸ் அப்படின்ட்டு அந்த ரெண்டு வயசு குழந்தை அது என்னன்னே தெரியாது பிடிக்கி நிற்க வச்சு அந்த அளவுக்கு ஒரு அரசியல் பண்ணி இது பண்ணீங்க. அப்போ நீங்கள் உண்மையிலே அதற்கு அப்படிப்பட்ட அந்த இறப்புக்கு, அம்மா தந்தையும் மகனும் இறந்ததுக்கு ஒரு உண்மையாக நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இந்த நாலு வருஷத்துல இந்த பிரச்சனை தான் காரணம், இதெல்லாத்தையும் தீக்கிறேன்னு அந்த இருபத்தி நாலு மரணங்கள் நடக்காம நீங்க பண்ணிருந்தீங்கன்னா நீங்க திராவிட மாடல் அரசியலின் சிறந்த முதலமைச்சர். நாங்களே உங்களை போற்றி பாராட்டுவோம். நானே சொல்றேன், ரொம்ப சிம்பிள். பேருக்கு சஸ்பெண்டு இல்லை அப்படின்னா டிரான்ஸ்ஃபர், இல்லை பெஞ்சில் தூக்கி போடுறது, அவ்வளோதான் நடக்கும், வேற எதுவும் நடக்காது. இதை நீங்கள் அந்த அளவுக்கு எதிர்த்து ஒரு பெரிய என்ன தப்பு பண்ணால் அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கல்ல, அப்போ இப்போ மற்றவங்களாம் அதே தான் சொல்லுவான். அரை தப்பு பண்ணால் அவியலா பண்ணும், அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவான். அதான் திருப்பி வருது மேடம், கருமா மேடம், திருப்பி வந்து உங்களை அடிக்கும். அதை எந்த காலத்தையும் தடுக்கவே முடியாது. பூமராங்க அது திருப்பி உன்னை நோக்கி வரும். நீ உண்மையாக நேர்மையாக இருந்தனா அது உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இதை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணி அன்னைக்கு மக்களிடம் ஒரு பெரிய ஒரு இதை தாக்கத்தை ஏற்படுத்தி உங்களால் முடிந்த அளவுக்கு இதை வைத்து வாக்கு வாங்கினீங்க. திருப்பி நீங்கள் பண்ணுறீங்க. உண்மையிலே உங்களுக்கு அது மேலே அக்கறை இல்லைன்றது இது மூலமாக தெள்ள தெளிவாக தெரியும்.
இவ்வளோ படங்கள் பண்ணி சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னும் போது ஒரு ரெண்டு லட்சம்ன்றது குறைவா தெரியலையா விஜய்க்கு?
நிவாரணமா கொடுக்கறது அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
அதாவது பேசணும்னா என்ன வேணாலும் பேசலாம். வாடகை வாயர்கள் இரநூறுவாய்க்கு இந்த கூ கூறீங்களே, அப்புறம் வேற எப்படி கேட்கணும்? இப்படி தான் நான் கேட்கணும். இது கேட்டவங்க இது எந்த யார் இதை கேள்வி கேட்டாங்களோ அது சொல்ல வரேன். நீ எவ்வளோ கொடுத்தா முதல்ல?
ம்.
அவர் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, ரெண்டு லட்சம் கொடுத்தாருல, நீ டெய்லி இரநூறுவா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரூபா இரநூறுவா சம்பாதிக்கிறல்ல, உன் கணக்கு போட்டால் உனக்கு மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வரும். மேடம் இரநூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறாரு, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாரு, உனக்கு ரெண்டு லட்ச ரூபா வருது இல்லை, நீ ஒரு இருபதாயிரம் ரூபா கூட.
ம்.
அடுத்தவனை பற்றி ஏன் பேசிட்டு இருக்க? கொடுத்தார்ல, முதல்ல நீங்கள் இங்கே பணத்தை பார்க்காதீங்க, ஒரு சமுதாயத்துக்கே ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காருன்றதை பாருங்க.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னைக்கு அந்த ஏழை சமுதாயங்கள், அந்த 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 என்ன சொல்லணும்னா ஒரு சாமானிய சமுதாயம், ஏழை கூட சொல்லக்கூடாது, ஒரு சாமானிய சமுதாய மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம்.
எந்த தவறும் பண்ணல, அந்த பையன் நிஜமாவே திருடல, அந்த பையன் மேலே இது வரைக்கும் எந்த ஒரு தவறான ஒரு சின்ன பெட்டி கேஸ் கூட இல்லை, வழக்கு இல்லை, அந்த பையனுக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை, அந்த பையன் வேலை செய்கிற இடங்க கோயிலில் வேலை செய்கிறான், ஏதோ ஒரு வாக்குவாதம் வந்திருக்கு, அவங்க ஏதோ பொய் கேஸ் கொடுத்துருக்காங்க, போயிருக்கு, அது வேற.
வழக்கம் எதுவுமே இல்லை. ஆமா. ம்.
அப்போது யாரை நினைத்தாலும் காவல்துறை, அதுவும் முதலமைச்சர் கட்டுப்பாட்டை கீழ் இருக்கும் காவல்துறை, என்ன டைரக்டா வேற அமைச்சர் கூட இல்லை, முதலமைச்சர் கீழே இருக்கிற கட்டுப்பாடு காவல்துறை யாரை நினைச்சாலும், நீங்க உங்களை நினைச்சாலும் தூக்கிட்டு போகலாம், என்ன நினைச்சாலும் தூக்கிட்டு போயிட்டு அடிச்சு கொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சர்வாதிகாரம் படைச்ச அரசா இருக்குன்னா அப்ப மக்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு கொலை நடந்தால் அந்த கொலை அந்த கொலையை இன்வெஸ்டிகேட் பண்ண வருது போலீஸ்காரன், காவல்துறை.
போலீஸ்.
ஆனா இங்க கொலையை காவல்துறை பண்ணுது. அப்ப இவங்கெல்லாம் என்ன கணக்குல எழுதுவீங்க? இவங்கெல்லாம் ரவுடிசம், கொலைகாரர்கள், கொலைகாரர்கள் தான் சொல்லணும், நம்ம வேற என்ன சொல்ல முடியும்?
ம்.
அப்ப இதை யாரு செய்ய முடியுது அப்படின்னு பார்த்தா ஒரு பணக்கார வர்க்கம், அதிகாரத்தில் இருப்பவர்களால் மட்டும்தான் செய்ய முடியுது. இப்ப இவர் வீட்டுக்கு போனார் இல்லையா, இந்த வீட்டுக்கு போனது எப்படி கொடுக்கும்னா அவங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்கும்.
ம்.
பரவாயில்ல, இந்த ரெண்டுமே இப்படிதான் இருக்கு, சாத்தான்குளம் அவங்க, திருபுவனம் இவங்க, ஸோ இது ரெண்டுமே இப்படிதான் இருக்கு, அட்லீஸ்ட் நமக்காக ஒருத்தன் வந்து நிற்கிறான் பாரு அப்படின்ற போது அந்த நம்பகத்தன்மையை கொடுக்கறதா தான் நான் விஜய் நான் போனதை ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். பணம், அந்த அம்மா வந்து இப்போ கூட போயிட்டு பெரிய கருப்பன் போயிருந்தாரு.
ம்.
போகும்போது அந்த அம்மா வந்து உங்கள் பணம், உங்கள் வீட்டு நகை, உங்கள் அந்த வீட்டு மனை, அரசு இந்த இதெல்லாம் கவர்மெண்ட் உத்தியோகம்லாம் வேணாங்க, என் புள்ள மேலே திருட்டு பட்டம் இருக்குது, அந்த திருட்டு பட்டத்தை நீங்கள் தயவுசெய்து நீக்கிறதுக்கான வேலைகளை மட்டும் பார்த்து கொடுங்க, என் புள்ள நான் திருடனா வளர்க்கலன்னு சொல்கிறாங்க.
நீக்கணும். ம்.
ஒரு தந்தை இல்லாமல் அந்த தாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த புள்ளை ரெண்டு புள்ளையும் எவ்வளோ நேர்மையாக வளர்த்துருப்பாங்க. அந்த நேர்மைக்கு ஒரு மரியாதை தான் கேட்குறாங்க. விஜயன் அங்கே போயிட்டு வெறும் சும்மா ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு வரல.
ஓகே. ம்.
அவர் உண்மையில அதை அரசியல் பண்ணணும்னு நினச்சிருந்தாருன்னா தான் வருகிறேன்றதை பெருசாக தம்பட்டம் அடித்து சில அரசியல் கட்சி தலைவர்கள் பண்ணாங்க.
ம்.
அங்கே நின்று ப்ரெஸ் மீட் கொடுத்து தன்னை ஒரு பெரிய எதுவுமே பண்ணல, நேராக போனார். அந்த தம்பியை பார்த்து அண்ணனை ரொம்ப அடிச்சிட்டாங்களாப்பா அப்படின்னு கேட்டார். அப்போது அந்த வலி என்னன்னு அவருக்கு தெரியுது.
ஓகே.
அந்த இடத்துல அவங்க பார்த்தது எதை பார்க்குறாங்கன்னா ஒரு நம்பகத்தன்மையான தன்னுடன் நிற்கும் ஒரு தலைவனை பார்க்குறாங்க.
விஜய் ஏன் சார் ப்ரெஸ் மீட்டே கொடுக்க மாட்டாரு? எது நடந்தாலும் சரி அவங்களோட பார்க்கவே இல்லையே, எந்த சேனலுக்கும் ப்ரெஸ் மீட் கொடுத்தது பார்க்கவே இல்லை.
யார் சொன்னாங்க?
ஏன் அது வர மாட்டேங்குது?
ரெண்டு விதமாக இருக்குது மேடம். நீங்கள் அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அவர் காலத்துக்கேற்ற இருக்கார். பருவத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துக்கேற்ப அவர் தன்னை மாற்றிக்கிறார்.
எந்த மாதிரி?
இப்போ என்னோட நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் புரி புரிஞ்சிச்சு, உங்கள் கேள்வி புரிஞ்சிச்சு, சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் என்ன அப்போது எங்கள் தாத்தா காலத்தில் வச்சுப்போமே, அப்போல்லாம் அரசியல்ன்றது எப்படி தெரியும்?
ம். ம்.
தெருமுனை கூட்டங்களில் போய் பேசுவாங்க, தலைவர்கள் வந்து எழுது போடுவாங்க, அது மறுநாள் வந்து நாளிதழில் வரும், கரெக்டுங்களா?
ஆமா. எழுதுவோம். ஆமா. ம்.
அதுக்கப்புறம் அது அப்படியே காணொ வானொலியாக மாறிச்சு. வானொலி வந்து ரேடியோ, ரேடியோவில் பேசுகிற மாதிரி வந்துச்சு. இன்றைக்கும் சில பேர் பேசிகிட்டு இருக்காரு சில தலைவர்கள், அது வந்து வேற, பட் சொல்ல வரேன், வானொலியாக மாறிச்சு. அதுக்கப்புறம் அது வானொலி காணொலிக்கு வந்துச்சு, டிவிக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்னாச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இன்டர்நெட் வந்தோடனே லைவாக போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்டர்நெட்டுக்கு வந்துருச்சு. ஆமா.
என்ன இப்போது இதுக்கப்புறம் இப்போ எப்படி வந்திருக்குது, சோஷியல் மீடியாவுக்கு வந்துட்டு உங்கள் மொபைலுக்கே வருது.
ம்.
ஸோ இது காலத்தின் பரிமாண வளர்ச்சி. இப்போ நான் கேட்குறேன், ஒரு நாளிதழ் அவன் வந்து காணொலியில் வந்துச்சு, வானொலி காணொலியில் வரும்போது அவன் கூப்பிட்டு, என்னங்க முன்னெல்லாம் எழுதி அனுப்புவார் எங்களுக்கு, கருணாநிதி எழுதி அனுப்புவார், காமராஜர் எழுதி அனுப்புவார், இன்னும் அண்ணா எழுதி அனுப்புவார், எம்ஜிஆர், ஜெயலலிதா வரைக்கும் போயிருக்கு, மடல் எழுதி அனுப்புவாங்க, மறுநாள் பேப்பரில் வரும், கொடுத்தாங்க.
ம்.
இப்போ என்ன டேரெக்டாக போய் காணொலியும் வானொலியும் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது கரெக்டா தப்பா? அப்போ தப்பா? அது
இல்ல, ஆனா அது
தப்பா கரெக்டா? காணொலி வானொலி கொடுத்தாங்க. அப்போ அந்த காணொலி வானொலியில் என்ன பேசுகிறாங்களோ அதை எடுத்துத்தானே வந்து அன்னைக்கு நாளிதழில் மறுநாள் வருது.
ஆமா.
முன்ன டேரெக்டாக கொடுத்துருந்தாங்க, இப்போ காணொலியிலே வானொலியில பேசுகிறாங்க.
ம்.
நேற்று வானொலியில், நேற்று காணொலியில் அப்படின்னு ஒரே ஒரு வேர்டு ஆட் பண்ணிட்டு என்ன சொன்னாலும் அதை போடுறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அவங்களே கைப்பட எழுதி அமுச்சு விட்டாங்க, ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த காணொலி வானொலியில் பேசுறதுனால இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே அவர் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல, மக்கள் கிட்ட போய் பேச மாட்டேங்கிறாரு நீங்கள் சொல்கிறீங்களா, அப்போ அந்த நாளிதழ் சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
இல்ல சார், என்னன்னா இது
வரேன் இருங்க. இப்போ இப்போ அதே காணொலி வானொலிக்கு கொடுத்த பேட்டி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, லைவாக போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கா வானொலிக்குன்னு தனியாக யாரும் கொடுக்கறது இல்லை.
இது வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஜெனரேஷன் மாறிட்டு வருது.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நம்ம புரியுது சார். அது
அப்போ மக்கள் கிட்ட இப்படி தான் போய் சேரணும்னு இருந்தா இதுதான் யோசனை
ஏன் கேள்வி அது இல்லை சார். அது வந்து அடுத்தடுத்த ஜெனரேஷன் ஒரு ஒரு டெக்னாலஜி மாறிட்டே வருது, அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே மாறுறாங்க.
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
ஆனா என்னன்னா அரசியல் சார்ந்தோ இல்லைன்னா மக்கள்கிட்ட ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா ப்ரெஸ் மீட் பண்றதோ இல்லைன்னா வந்து மக்கள்கிட்ட நேரடியாக போய் பேசுறதோ அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அரசியல் கட்சிகள் எல்லாமே வளர்ந்து வந்தது அப்படிதான், மக்களை நேரடியா பாக்குறது அந்த மாதிரி.
சூப்பர் மேடம். இப்போ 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 ஒரு ஒரு நீங்க சொன்னது திமுக, நீங்க சொன்னது நீங்க நீங்க சொன்னது காங்கிரஸ், திமுக அந்த காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் நாளிதழில் வந்துச்சு.
இல்ல பயப்படுற இருக்கிற ஒரு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு இது என்னன்னா அவரு பயப்படுறாருன்றது.
அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக ஜெயலலிதா பீரியட்லையும் கருணாநிதி பீரியட்லையும் வரும்போது வானொலி காணொலிக்கு வந்துருச்சு. வானொலி தாண்டி காணொலிக்கு வந்துருச்சு. காமராஜர் பீரியட் காணொலி, இந்த பீரியட் வானொலி, சரிங்களா? அந்த வானொலி அதுக்கப்புறம் என்னாச்சு, இன்டர்நெட்டுக்கு வந்துட்டு டைரக்டாக இன்னைக்கு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குற அளவுக்கு ஸ்டாலின் பீரியடும் இவங்க எடப்பாடி பீரியடும் வந்துருச்சு. இப்போ அது அடுத்த கட்டம் தாண்டி அவ்வளவுதான் மேடம்.
நான் டெக்னிக்கலா டெக்னிக்கலா இல்ல சார், மக்களை நேரடியா பாக்குறது இல்லைன்னா வந்து பிரஸ் பிரஸ் மீட்னு ஒண்ணு இருக்குல்ல.
யார் சொன்னா மக்களை? இப்ப என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். இப்ப என்னோட கேள்வி சிம்பிள். நீங்க இத்தனை கேள்வி கேட்டீங்களே, எப்படி கேட்டீங்க?
ஆ
உங்களுக்கு தனியா வந்து பேட்டி கொடுத்தாரா? எப்படி தெரியும் உங்களுக்கு இதெல்லாம்? பிரஸ் மீட்டு கொடுக்காம, பிரஸ்ல சொல்லாம, மக்களை நேரடியாக சந்திக்காம எப்படி மேடம் இத்தனை கேள்வி நீங்க கேட்குறீங்க?
இல்ல சார், மக்களோட கேள்வியாவோ இல்லைன்னா மக்களோட மக்கள் கிட்ட சரிங்க சார், அவர் வந்து நேரடியா வந்து மக்கள் கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அது என்ன என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அது பேசுறாரு.
ரொம்ப நீங்க அதான் சொல்றல, இந்த ரொம்ப சிம்பிள் சொல்றாரு, அவ்வளவுதான், தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
ஆனா மக்கள் கிட்ட நேரடியா வந்தா தானே அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்கன்றது தெரியும்.
இன்னும் சொல்ல போச்சுன்னா அவர் இன்னும் பியூட்டிஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு.
அது எப்படி சார்?
அவர் பண்ற அரசியல் தான் சூப்பர்.
என்னது சார்?
இப்ப நீங்க டிவிக்கு வரீங்க, டிவியில வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிடுறீங்க.
எது சார்? ஆ
மக்களோட கேள்வி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பிரஸ்ல இருக்கிறவன் அவன் சாதகமா கேள்வி கேட்பான், எதிர்க்கிறானா எதிர்த்ததுமா கேள்வி கேட்பான்.
ம்
ஆனா மக்களோட நிலைப்பாடு வேற ஒரு நிலைப்பாடு இருக்கும்.
ம் ம்
அதுக்கு ஏதாவது ஒரு பதில் இருக்கா? இன்னைக்கு அவர் ட்விட்டு போடுறாரு, அந்த ட்விட்டுக்கு எப்ப நான் கேள்வி கேட்கறேன், அந்த கேள்விக்கு பதில் வரும்.
ம் எல்லாருமே ட்வீட் போட முடியுமா சார்?
போடுங்க. யார் போடலன்னு சொல்றாங்க?
எல்லாருமே போட முடியும்.
போடுறாங்க. காணொலி ட்வீட் போடுறாங்க.
யார் போன் வச்சிருக்காங்களோ, யாருக்கு படிக்க தெரியுமோ, யாருக்கு டைப் பண்ண தெரியுமோ.
அப்ப எல்லார்கிட்டயும் டிவி இருந்துச்சா? அன்னைக்கு இதே கேள்விக்கு வரேன். எல்லாருக்கிட்டையும் டிவி இருந்துச்சா? நாங்க பேப்பர் வாங்கி தாங்க படிப்போம், எங்க வீட்டுல டிவி வச்சுக்க வாய்ப்பே இல்லைங்க. அப்புறம் எப்படிங்க நீங்க டிவியில போய் பேசுறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா?
அப்ப ரெண்டு விதமா இருந்துச்சு சார்.
அப்ப அதாவது நீங்க லாஜிக்கா பேசுங்க, லாஜிக்கா பேசுங்க.
எல்லாரும் வீட்டு போன் வரதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையும் டிவி இருந்துச்சு, நான் நியூஸ் படிச்சாங்க சார். இப்ப அப்படி இல்ல இல்ல.
காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே வருது, ஒரு ஒரு ஜென்ரேஷன் மாறிக்கிட்டே வருது. அந்த ஜென்ரேஷன் இன்னைக்கு போன்ல தான் பாக்குறான் அப்படின்னா அவன் ட்விட்டு வருது, இது வருது. போன ஜென் போன ஜென்ரேஷன் அப்படிதான் இருந்தாலும் அந்த ஜென்ரேஷன் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அது எப் என்னோட கேள்வி நான் கேட்டேன், அதுக்கு நீங்க பதிலே சொல்லியே. நாளிதழில் வந்துட்டு இருந்துச்சு. என் வீட்டில் அந்த காலத்துல டிவி கிடையாது. அப்போ டிவியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க கருணாநிதியும் ஜெயலலிதாவும். அப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் டிவி இல்லையே, நீங்கள் பேப்பரில் தான் எனக்கு அனுப்பணும் அப்படின்றது கிடையாது. அப்போ என்னன்னா அந்த காணொலியிலையும் வானொலியிலையும் பேசினது அந்த பேப்பரில் எழுதி எனக்கு வந்துச்சு. டிவி வீட்டில் இருக்கிறவன் முன்னாடி நாள் தெரிஞ்சிடும், பேப்பர் டிவி இல்லாதவன் மறுநாள் பேப்பர் படித்து தெரிஞ்சுப்பான். அதே தான் இன்னைக்கு நீங்கள் சொல்றது. அதுக்காக நீ நாளிதழ் வராமல் இருக்கா? அறுபது வருஷம் முன்னாடி நடந்த நூறு வருஷமா நடக்கிற நாளிதழ் ஹிந்துல இன்னைக்கு வராமல் இருக்கா? விஜய் பேசினது நீ விஜய் நான் பேசியிருக்காருல, பேசியிருக்காரா? டேரக்டா அஞ்சு நிமிஷத்துல தெரிஞ்சிருக்கவன் வாட்ஸ்அப் யூஸ் பண்ண போறான், இதை யூஸ் பண்ணிக்க போறான். அஞ்சு மணி நேரம் தெரிஞ்சிருக்கணும் டிவி பார்க்க போறான், மறுநாள் தெரிஞ்சிருக்கணும் பேப்பர் பார்க்க போறான். அவ அவனுக்கு எது வேணுமோ அதை அதை யூஸ் பண்ணிப்பான். இப்படித்தான் நீங்க பேசணும், இப்படித்தான் நீங்க செயல்படணும்னு ஒருத்தரை வந்து நிறுத்துறதுக்கோ இல்லை ஒருத்தருக்கு வந்து அறிவுரை கொடுக்கறதுக்கோ நமக்கு ரைட்ஸ் கிடையாது. அவர் ஒரு பாணியை எடுத்திருக்காரு அப்படின்னா அந்த பாணியில அவரு போவாரு. சரி, நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். கருணாநிதி அவர் கட்சி ஆட்களை பார்க்கறதுக்கு கனெக்ட் பண்றதுக்கு இது வரைக்கும் பத்தாயிரம் கடிதம் எழுதியிருக்காரு, புரியுதுங்களா? முரசொலியில. ஏன் ஸ்டாலின் ஐயா எதுவுமே எழுத மாட்டேங்கிறாரு? என்ன சார் அவங்க அப்பா பண்ணி கொண்டு வந்திருக்காரு, கட்சியை வளர்த்துருக்காரு, கட்சியோட உடன்பிறப்போடு அப்படியே ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருப்பார், என் அருமை உடன்பிறப்பேன்னு எழுதுவாரு, இவர் ஒண்ணு கூட எழுத மாட்டேங்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இவர் ஜூம் காலில் உட்காந்து டெய்லி பேசினுக்கிறாரு. அப்போ அது அவரோட ஸ்டைல்.
பிரஸ் மீட்னு ஒண்ணு நடக்குது கேட்டது பிரஸ் மீட்.
அது என்ன ப்ரெஸ் மீட்டு? இதுதான் மேடம் ப்ரெஸ் மீட்டு. அவருக்கு நீங்க ப்ரெஸ் மீட்டுன்றது என்ன? நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய்
எல்லா தரப்பு கேள்விகளும் அங்க வந்துடும் சார். நிறைய பேர் நம்ம நிறைய டைம் நம்மளே பார்க்கும்போது அவர் சொல்லுவாரு.
எல்லா த எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டாரு. நீங்க கேட்க போற கேள்வி என்னன்றது அவருக்கு தெரியும். அது என்ன கேட்பீங்க? நீங்க வந்து பாஜக கூட்டணி போறீங்களா? ரொம்ப சிம்பிள். அவருக்கு பதில் சொல்லிட்டார். அந்த தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க? எங்களுடன் கூட்டணி இல்லை என்பது இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லக்கூடாது, விஜய் சொல்லட்டும் அப்படின்னாங்களா?
ஆமா ஆமா
சொல்லிட்டார் அன்னைக்கு. ஒரு ரெண்டு நாள் ஒரு போன வாட்டி பொதுக்குழுல பேசும்போது என்ன மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்றீங்க, ஒரு முதலமைச்சருக்கு இப்படிதான் மரியாதை கொடுப்பீங்களா? தமிழ்நாட்டோட முதலமைச்சர் இல்லையா அவரு? உங்க அப்பா வயசு தானே, நியாயமான பேச்சு. இன்னைக்கு என்ன பேசினார்? ஒரே ஒரு முறை மட்டும்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன, அதுக்கப்புறம் சிஎம் சார் சிஎம் சார் சொன்னாரா? அப்போ நம்ம சொல்றதை அவர் காதுல வாங்குறாரு, அதுக்கு ரெசிப்ரோகேட் பண்றாரு. இப்படிதான் நம்ம பார்க்கணும். கரெக்டா புரியுதா?
ஓகே சார். இப்ப
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க கேள்வி கேட்போம், அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லணும், சொன்னா மட்டும் ஏத்து போன்றீங்க. ஆனா அவர் என்ன பாக்குறாரு? இப்ப நீங்க போயிருந்தீங்கன்னா அந்த இடத்துல கேள்வி அப்படி கேட்டிருக்க மாட்டீங்க. யாராவது ஒரு பேரை சொல்லி பெரிய பேரை சொல்லி நீ இப்ப அங்க போய் என்ன பண்ணிருப்பீங்க நீங்க?
பரவாயில்ல சார், விஜய் மிகப்பெரிய மைண்ட் ரீடரா இருக்காரு.
நான் உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அவர் பிரஸ் மீட் கொடுக்க மைக்க பிடிங்கிறாரு. இப்ப சீமானன் கொடுக்குற மாதிரி விஜயகாந்த் நடந்துச்சா, நேரா போயிட்டு சார் நீங்க அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க, ஒரு பிரஸ் மீட்ல ஒருத்தர் கேட்பார், நீங்க அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க, ஆனா வந்து துணை முதலமைச்சர்கிட்ட உங்களை பத்தி ஒரு கேள்வி கேட்கும்போது நான் சினிமா செய்திகள் எல்லாம் பார்ப்பதில்லை என்று சொல்கிறாரே, இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்க. இதுக்கு அவர் ஒன்று சொல்வார், ஒரு கவுண்டர் கொடுத்தாகணும் கண்டிப்பாக. அவரும் சினிமாலேருந்து வந்தவர் தானேங்க. ஏதாவது ஒன்று சொல்றாரு, ஏதோ ஒரு கவுண்டர் கொடுப்பார். ஒன்று என்ன பண்ணீங்க, உதயநிதியை என்ன விமர்சனம் செய்த விஜய் அப்படின்ற போது அவங்க ரெண்டு பேரும் உப்பு சப்பு இல்லாத ஒரு கேள்விகள் இதுக்கு. அதை தான் வள்ளுவன் சொல்லியிருக்கான். வள்ளுவன் பின்னாடி உட்காந்து வச்சாலும் நான் தானும் திருக்குறள் சொல்றேன், தொகை சொல்லி தூவாது நீங்கி பகை சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. உங்களை மாதிரி இருக்கிற மீடியா பர்சன்ஸு நீங்க கொடுக்க போற கேள்விகள் மக்களுக்கு உருப்படியாகவும் அதனுள்ள பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நன்றி பயப்பதாம் தூது, நீங்க கொண்டு போய் தூதுவா செய்யணும். ஆனா நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க? இப்படிப்பட்ட கேள்வி தான் கேட்குறீங்க, சிண்டு முடிஞ்சு விடுற கேள்வி தான் கேட்குறீங்க. ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன், ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன்.
அப்ப இதுக்கப்புறம் விஜய் பிரஸ் மீட் எப்பவுமே வர மாட்டாரா சார்?
அப்படிலாம் கிடையாது, அவர் தேவைப்படும் போது கொடுப்பாரு, அது அவர் தான் டிசைட் பண்ணணும்.
எப்போ எது நடக்கும்போது என்ன நடக்கும்போது
அது நீ நீங்க யார் மேடம் டிசைட் பண்ண? அவர் மக்களோட கனெக்ட் ஆகாமையா இருபது சதவீதம் வாக்குகள் கொடுத்துருக்காங்க நீங்க சொல்லுங்க. இருபது சதவீத வாக்குகள் எப்படி மேடம் கனெக்ட் வருது? சும்மா வீட்டில் உட்காந்து தூங்குறான் பனையூர் பனையாரு என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கிறவங்களுக்கு இருபது சதவீத வாக்குகள் மக்கள் ஓட்டு போட்டுருவான், அப்படியே கனெக்ட் ஆகுறாரு. அதுக்கு அவர் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காரு, அந்த ஸ்ட்ராட்டஜியில் கனெக்ட் ஆகுறாரு. தன் கூட இருக்கிற பசங்க தொண்டர்கள்களையும் தோழர்கள்கிட்டையும் மக்களோட போய் கனெக்ட் பண்ண சொல்றாரு. இவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, அவங்க கனெக்ட் ஆகுறாரு, அவங்க மக்களோட கனெக்ட் ஆகிறாங்க. அந்த மக்களுக்கும் இவருக்குமான பிரிட்ஜு தான் அவங்க கட்சி தோழர்களும் தொண்டர்களும். இது ஒரு ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங்.
அப்ப ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் சார் சொல்லுவாங்க.
அது எப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆகும்?
நேரடியா வரணும் சார். ஒரு தலைவனாக போற முதல்வர் எடுத்த உடனே அவர் வந்து முதல்வர் ஆக போறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஏங்க என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இருபது சதவீதம் மக்கள் வாக்களிக்கிறான், இருபது சதவீதம் மக்கள் வாக்களிக்கிறான், நேரடியா வராம வேற எப்படி வந்தாரு?
அப்ப அவர் வந்து நேரடியா பார்க்கணும்ல மக்களை.
எப்படி நீ எப்படி கனெக்ட் ஆவான் சொல்லுங்க? என் வாக்கு விஜய்க்குன்னு எப்படி சொல்லுவான்? வீட்டுல உட்காந்து தூங்குறவங்க எவனா சொல்லுவானா? முட்டாளா மக்கள்லாம்? இப்போ அப்ப மக்களை நீங்க முட்டாள்னு சொல்லுங்க. ஏங்க வீட்டுல உட்காந்து தூங்கின்னு இருக்கிறான்.
இது எப்படி இருக்குன்னா, அரசர் எப்போ வந்து மக்களை சந்திக்க வருவாருன்ற மாதிரி இருக்கு சார். இது மன்னர் ஆட்சியில இருந்த மாதிரி.
உங்களுக்கு உங்களுக்கு அரசியல் புரியலன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ஒரு ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் எடுத்திருக்காரு. நான் இப்படிதான் வேலை செய்வேன். அட் the end point இத்தனை கேள்வி கேட்குறீங்களே, எப்படி கனெக்ட் ஆனீங்க? தனியாக அர்ச்சனாக்கு உட்கார்ந்து வச்சு நைட் அவர் மட்டும் உட்காந்து வாங்க உங்களுக்கு மட்டும் பேட்டி கொடுக்குறேன், நான் பேட்டி கொடுத்தாரு, எப்படி கனெக்ட் ஆனீங்க? அப்புறம் என்ன டிவியில் வந்துச்சுல? நான் என்ன சொல்றேன், அவர் இன்டர்நெட்ல பேசியிருக்கு, அவர் அவர் பேசியிருக்காரு மேடம். அது வந்து யூடியூப்ல வந்திருக்கு, அது வந்து டிவி சேனல்ஸ்ல வந்திருக்கு, அது வந்து இதுல வந்திருக்கு, ட்விட்டர்ல வந்திருக்கு, இன்ஸ்டால வந்திருக்கு, Facebookல வந்திருக்கு, வாட்ஸ்அப்ல வந்திருக்கு. யார் யாருக்கு எது யூஸ் பண்ணுமோ அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான். இதை இன்னைக்கு மாலை முரசுல வந்துருச்சு, சாயங்காலம் இந்த பேப்பர் வந்துருச்சு. ஒரு மணிக்கு பேசியிருக்காரு, ரெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, ஆறு மணி அஞ்சு மணிக்கு பேப்பர்ல போட்டாங்க விஜய் பத்தி யாருடன் கூட்டணி இல்லை. அவன் எப்படி போட்டான் பேப்பர்காரன்? அவருக்கு என்ன தனியா மாலை முரசு மட்டும் எழுதி அமைச்சாரா பழைய காலத்து மாதிரி.
ஓகே சார், யங்ஸ்டர்ஸோட கனெக்ட் ஆகுறதுன்னு நீங்க சொல்றீங்க.
அட்வா அதாவது யங்ஸ்டர்லாம் கிடையாது, எல்லா மக்களோடையும் கனெக்ட் ஆகுறாரு.
எனக்கு என்னன்னா இல்ல சார், என்னன்னா
ரொம்ப சிம்பிளா சொல்லட்டுமா? அதாவது என்னன்னா உங்க ஈகோ தடுக்குது, நாங்கள் இப்படி.
ஈகோ இல்ல சார்.
அதாவது இது எப்படி காட்டுதுன்னா உங்க ஈகோ தான் காட்டுது. நான் ஒரு விஷயத்த நினைச்சிருக்கேன், இதை அவர் செய்ய மாட்டேங்கிறாரு, அதனால நான் குற்றம் கண்டுபிடிப்பேன்ற மாதிரி இருக்கு. இது அப்படி கிடையாது. இது அதை தான் சொன்னல, இத்தனை கேள்விகள் கேட்டிருக்கீங்க, இருபது சதவீத வாக்குகள் மக்கள் கொடுத்துருக்கிறான், நான் ஆதரிப்பேன்னு சொல்றான். திமுக பயந்துகிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தெரு தெருவாக ஒரு முதலமைச்சர் திண்ணை பிரச்சாரமும் பிட் நோட்டீஸ் கொடுத்து வீடு வீடாக பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு, எதிர்கட்சி தலைவர் ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் கடந்த இரண்டு வருடமாக இவ்வளவு அரசியல் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா இது எல்லாத்துக்குமே காரணம் விஜயனா தான்.
ஏன்னா அவர் ஒரு நடிகர், அரசியல் வந்திருக்காரு, அது எல்லாருக்கும் தெரியும் சார்.
இந்த அல்வா பேச்செல்லாம் தேவை கிடையாது, இதெல்லாம் அல்வா பேச்சு கிடையாது.
ஓகே சார், நீங்க சொல்றது
நீங்க கேட்ட கேள்வி நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நடிகர், இப்ப நடிகர் கிடையாதுங்க. இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு வந்து சினிமா ஜனநாயகனை பத்தி பேச ஜனநாயகனை பத்தி பேசல, ஜனநாயகனை பத்தி அவர் இன்னைக்கு பேசல.
நடிகரா இருந்து வந்திருக்கு சார், எல்லாருக்குமே அவர் என்ன பேசுறாருன்றது இருக்கும் சார், புரியுது சார்.
அவர் பேசுனது தவெக பத்தியும் அதோட கூட்டணியோட இதை பத்தி தான் அவர் பேசியிருக்காரு. சினிமா பத்தியா பேசியிருக்காரு? அரசியலை பத்தி தான் கேட்க போறோம் அவர்கிட்ட போயிட்டு. அப்ப அரசியலா இப்ப சே நீங்க என்ன சொல்றீங்க, மக்களிடம் போய் சென்றடைஞ்சிட்டாரான்றீங்க. நான் சென்றடைஞ்சிட்டாருன்னு சொல்றேன். நீங்க பிரஸ் ரிலீஸ் கொடுக்கல, பிரஸ் மீட் கொடுக்கல, நாங்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல, அப்புறம் எப்படி மக்கள் கிட்ட போவாருன்றீங்க? வாங்க
ஓகே சார், அடுத்த எலெக்ஷன் வந்து அதுலயே வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும், அதுல பாத்துடலாம் சார் எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குறாரு என்னன்றது. ஆனா இன்னமும் விஜய் வந்து இன்னும் ஒரு ஒரு மன்னர் மாதிரி எப்ப அவர் வந்து உலா வருவாரு, எப்ப மக்கள் கிட்ட மீட் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு இது இருந்துட்டு தான் இருக்கு சார்.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. வர ஜூலை மாசம் முடிஞ்சு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து அவர் தொடர்ந்து சுற்றுப்பயணம் போக போறாரு. அன்னைக்கு நீங்க கேட்ட எல்லாருக்குமே இப்பதான் இப்படிதான் சொன்னீங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறாரு, வெளில வர மாட்டேங்கிறாருன்னு.
ஓகே, இப்ப அறிவிச்சிருக்காருன்றீங்க.
வர வேண்டியவரே வராம நேரா அங்க போயிட்டாரு. அவருக்கு தெரியும் எங்க எப்ப எப்படி வேலை செய்யணும் அப்படின்னது. தேவைப்படுற இடத்துல வந்து நிற்பாரு. சிங்கம் வந்து ஒரு தடவை தான் காட்டை விட்டு வெளில வரும். ஆனா வர அன்னைக்கு அது ஒட்டு மொத்தமாக அதுவா இருக்காங்க.
அவர் சிங்கம் இல்ல சார், அவங்க என்ன சார் இன்னும் படத்துல இருக்கிற டைலாக் மாதிரியே இருந்துட்டு இருக்கு சார்.
Lion is always a lion. முடிஞ்சிருச்சு வாங்க.
அவர் சிங்கம் இல்ல சார், இப்ப அரசியல் வந்துட்டாலும் மக்கள் கூட இருக்கணும் சார்.
நீ அதை தான் சொல்ல வரல, உங்களுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் தெரியுதுன்னா அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது மேடம்.
நான் அதுதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இன்னுமா அவரை வந்து பிரைஸ் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கு சார்.
நான்
ஒரு ரசிகர் மாதிரியோ அப்படியே பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு சார்.
அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, இன்று
அவரு மக்களோட வரணும் சார், வருவாரு, அவர் மக்களை சந்திப்பாரு அப்படி சொன்னா பரவாயில்ல. சிங்கம் ஒரு முறை தான் வரும், வந்தா வந்து வரும் அப்படின்னு சொல்றது எப்படி sir?
வந்து நான் என்ன சொல்றேன், நான் நான் ரொம்ப Simple. நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு நான் பத்து வாட்டி நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பத்து வாட்டியும் சொல்லிட்டேன். தேஞ்சு போன இத்து போன டேப்பு மாதிரி அதே கேள்வி கேட்டீங்கன்னா அப்போ நான் உங்களுக்கு அப்படிதான் சொல்லி ஆகணும் பதில. நீங்க சர்க் வேண்டும் வேணும்னு நீங்க ஹிப்போக்ரேட்டா கேள்வி கேட்டீங்கன்னா நான் சர்க்காஸ்டிக்காக தான் பதில் சொல்லுவேன் நானும், சரிங்களா? சிங்கம் ஒரு தடவை தான் வரும்னு சொல்லுவேன். நான் பத்து தடவை சொல்லிட்டேன், இப்படியெல்லாம் வந்து மக்கள் கிட்ட சேர்ந்துட்டாரு, ஒரு ஒரு பிரச்சனைக்கு அறிக்கை கொடுக்குறாரு, வந்து சேர்றாருன்னு. நீங்க ஏத்துக்கல, வாங்க நம்ம போய் வெளியில டைரக்டாவே மீடியால நம்ம கேட்டுருவோன்னே சொல்றேன், எடுங்க லைவாவே எடுங்க, மக்கள் கிட்ட கேட்போம்னு சொல்லிட்டேன். இந்த அளவுக்கு பேசியும் திருப்பி திருப்பி அதே தான் நீங்க கேட்பீங்கன்னா ஆமா அப்படிதாங்க வருவார், நான் திருப்பி அப்படிதான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
Okay sir. So நிறைய விஷயங்கள் கூட்டணி குறித்தும் அவர் வந்து பேசியிருந்தாரு, நிறைய பேசியிருந்தாங்க. அதில் ரெண்டு மட்டும் அவர் சொல்லியிருந்தார். இதுக்கப்புறம் வந்து ஆஹ் கூட்டணின்றது வந்து பாஜக கூடயும் இல்லை, திமுக அதிமுக யார் கூடயும் இல்லை அப்படின்னு. அப்போ இவர் வந்து சீமான மாதிரி தனிச்சா இல்லை எப்படி சார்? அது
அப்படி அப்படி சொல்லலையா?
கேட்குறேன். ஏன்னா கூட்டணி பெரும் கட்சிகள் கூட அதிகமா கூட்டணி வைப்பாங்க, அதுக்காக கேட்குறேன்.
கொள்கை எதிரி கொள் கொள்கை எதிரி கொள்கை எதிரி அரசியல் எதிரி கூட கூட்டணி இல்லைன்னு மாநாட்டில் என்ன சொன்னாரோ அதே ஸ்டாண்ட்ல தான் இப்பவும் நிற்கிறார்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்
இவர்கள் இரண்டு பேர் கூட கண்டிப்பாக கிடையாது. இவர்களுடன் மறைமுகமாகவோ என்ன இல்லை நேரடியாகவோ, இந்த இரண்டு பேர் கூட மறைமுகமாகவோ நேரடியாகவோ என்ன ஒரு காம்ப்ரமைசிங்ல ஒரு கூட்டணி இருக்காங்கல்ல, அவங்க கூட நான் கூட்டணி வைக்கிற பிளான்ல இல்லை அப்படின்றார்.
ம் ம் ஆமா. ஓகே.
ஆனால் அவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை எங்களோட தலைமையை ஏற்றுக்கிட்டு தவெக தலைமையை ஏற்றுக்கிட்டு யார் வந்தாலும் அவர்களை நாங்கள் கூட்டணியில சேர்த்துப்போம், ஆட்சியிலையும் பங்குன்றார். இப்போ புரியுதா?
ஓகே.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், தெளிவுபடுத்துறேன். இப்போ விசிகா இருக்கு, விசிகா யாரோட கூட்டணி இருக்கு?
ம்
திமுகவோட கூட்டணி இருக்கு.
திமுக கூட.
அதனால பரவாயில்ல அப்படின்ட்டு விசிகா கூட நாங்கள் கூட்டணி இருக்கோம், எங்களுக்கும் திமுகவுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல அவர்களோட நாங்கள் போக மாட்டோன்றார். ஒருவேளை விசிகா திமுக விட்டு வெளியில வந்தால், காங்கிரஸ் வெளியில வந்தால், கம்யூனிஸ்ட் வெளியில வந்தால், இந்த மாதிரி எந்தெந்த கட்சிகள், இந்த இரண்டு கட்சிகள் பிரதானமாக இல்லாமல் இவர்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்தால் அவர்களுடன் கூட்டணி வைத்து அவர்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்றது.
ஓகே. ம் ம் ஓ, எதிர்பார்ப்பு இருக்கா சார் வருவாங்க அப்படின்றது?
கண்டிப்பா வரும், கண்டிப்பா இருப்பாங்க.
வருவாங்கன்றது.
அண்ணா நீங்க கேட்டீங்களா களத்துக்கு வரலன்னு, களத்துக்கு வருவாரு. டெல்டா மாவட்டத்துலலாம் அவர் தன்னோட பிரச்சாரத்தை முதல் முதல்ல ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க.
ஓகே.
அவர் ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தார் அப்படின்னா ஒரு டிரான்சிஷன் பாயிண்ட் நடக்கும். இது ரெண்டாயிரத்தி பதினாலுல இதெல்லாம் நடக்குமான்னு கேட்பீங்க, நடக்கும்.
ம்
டிரான்சிஷன் பாயிண்ட் எங்க நடக்கும் அப்படின்னா எப்பவுமே வந்து இந்த மாதிரி வந்து மக்கள்கிட்ட அந்த எழுச்சியும் அந்த புரட்சியும் ஜல்லிக்கட்டு நடந்துச்சு, யாருமே கூப்பிடல, மக்களா ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க.
ம் மக்களா வந்ததாங்க. ஆமா.
இது அரசியல் புரட்சி எப்படின்னா உடனே அது கலாச்சார புரட்சி, இது அரசியல் புரட்சியா, இது வேற அப்படி இப்படின்னா சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் டெல்லியில் நடந்துச்சு.
ம்
கட்சி ஆரம்பிச்சு மூணே மாசத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சரானார். அப்போ அங்கே இருக்கிற மக்களே மே ஆம் ஆத்மி ஹூம், மே ஆம் ஆத்மி ஹூம் அப்படின்னு சொன்னான். மேரா ஓட் ஆம் ஆத்மிக்கா ஹே அப்படின்னு சொல்லி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டான்.
ம்
அப்போ காங்கிரஸ் இருந்துச்சு, பிஜேபி இருந்துச்சு, எல்லா கட்சிகளும் இருந்துச்சு. இருந்தாலும் மக்களே அந்த மாற்றத்தை நான் கொடுக்க போறேன்னு அவனே எழுச்சி வருவான்ல, அந்த எழுச்சி இந்த முறை தீ திராவிட என் வாக்கு தாவைக்காக்கே, என் வாக்கு தாவைக்காக்கேன்னு சொல்ற மாதிரி இந்த இரண்டு அரசியல்களையும் ஆண்ட ஆண்ட கட்சி ஆள்ற கட்சி ரெண்டுத்தையுமே ஒதுக்கிட்டு ஒரு மாற்றத்துக்கு இவர் தீர்வை கொடுப்பாருன்ற மாற்றத்தை எதிர்பார்க்கிற தீர்வு அரசியலை நோக்கி பயணிப்பாங்க.
Okay sir, so wait பண்ணி பார்க்கலாம் தவெகவோட அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி மாறப்போகுது, அரசியல் என்ன மாற்றத்தெல்லாம் கொண்டு வரப்போகுது அப்படின்றத. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
நன்றி சார்.